அன்பு நண்பர்களுக்கு ஹரியின் அன்பு வணக்கங்கள். வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா மரவள்ளி பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். மரவள்ளி செடியை தாக்கக்கூடிய பூச்சிகள், அடுத்தது நோய்கள், இதை நம்ம எப்படி வராமல் தடுக்க முடியும், வந்தால் எப்படி கண்ட்ரோல் பண்ண முடியும், நல்ல மகசூல் எப்படி எடுக்கலாம் அப்படின்ற பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். முதல்ல நம்ம இதில் தாக்கக்கூடிய பூச்சிகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா மெயினாக நம்ம இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெயில் நாளில் வந்து ஏப்ரல் மே ஜூனில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜாஸ்தி பூச்சி தாக்கும். அப்போ என்னென்ன பூச்சி தாக்குதல்னு பார்த்தீங்கன்னா மாவு பூச்சி ரொம்ப அதிகமாக தாக்குதுங்க. அடுத்து வந்து செதில் பூச்சின்னு சொல்லுவோம், அதுவும் ஏறக்குறைய மாவு பூச்சி மாதிரி தான் இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா வெள்ளை ஈ அதிகமாக தாக்கும். எல்லாமே பார்த்தீங்கன்னா இலைக்கடியில அப்படியே கூண்டு கட்டின மாதிரி உங்களுக்கு வந்து பஞ்சு மாதிரி நிறைய இருக்கும். இது என்ன பண்ணுன்னா சாறு உறிஞ்சிடும். இது சாறு உறிஞ்சதால என்ன ஆகும்னா இலை அப்படியே சுருங்கி போயிடும். உங்களுக்கு வந்துட்டு ஆட்டோமேட்டிக் இலை சுருங்கி கொட்டி போயிடும். இது அடுத்த ஸ்டேஜ் என்ன வரும், இது இதனோட தாக்குதல் ரொம்ப அதிகமாக அதிகமாக அடுத்து வந்து மொசைக் வைரஸ் நோய் தாக்கும். இந்த நோய் வந்து வந்துச்சுன்னா டோட்டலாக வந்து செடியே வளராது, அங்கங்கே வெள்ளை பே பேட்ச் பேட்சாக இருக்கும், அப்படியே அந்த இலையும் கொட்டி போயிடும். அடுத்து வந்து ஸ்டண்டர்ட் குரோத் வந்துடும், அதாவது வளர்ச்சிங்கிறது அப்படியே நின்றுடும். இதுதான் இதில் மேஜர். அடுத்து பார்த்தீங்கன்னா ப்ரௌன் ஸ்பாட், அதாவது ஒரு இலைப்புள்ளி வரும், இதுவும் அப்படியே பரவி இலை கொட்டி போயிடும். இதில் அடுத்தது முக்கியமானது வந்து பார்த்தீங்கன்னா வேரழுகல், அதாவது கிழங்கழுகல், ஃபைட்டோப்தோரா பால்மியோரான்னு சொல்லிட்டு ஒரு வகையான அழுகல் நோய் வந்து இதை வந்து தாக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இது வந்து மேலே எந்த சிம்டமும் தெரியாது இந்த அழுகல் நோய்க்கு. அடியில் கிழங்கு தான் வந்து ரூட் வந்து அழுகி போயிடும், ஆட்டோமேட்டிக் ப்ரௌன் கலரில் மாதிரி கிழங்கு வந்து வீணாக போயிருங்க. ஓகே, இப்போ இந்த நோய் பூச்சிகள் வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா நம்ம வழக்கம் போல் நம்மளோட phytocil ஏக்கருக்கு ரெண்டு மூட்டைங்க, கூட ரெண்டு கிலோ humach. இது எப்போல்லாம் வைக்கலாம் அப்படின்ட்டு நிறைய பேர் கேட்குறாங்க. நம்ம மினிமம் பதினஞ்சு நாள்லேருந்து நீங்கள் வைக்க ஆரம்பிக்கலாங்க. பதினஞ்சு நாள் இல்லை ஒரு ஒன்றரை மாதம் ரெண்டு மாதத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு டோஸ் ரெண்டு மூட்டை phytocil ரெண்டு கிலோ humach கலந்து நீங்கள் செடிக்கு செடி போடலாங்க. இல்லை மற்ற உரங்கள் இப்போ நீங்கள் ஃபேக்டம்பாஸ் போடுறீங்க இல்லை டிஏபி போடுறீங்கன்னா அதுவும் கூட சேர்த்து வந்து போடலாம், எந்த தவறும் கிடையாதுங்க. ஆனால் ரெண்டு மூட்டை phytocil ரெண்டு கிலோ humach கண்டிப்பாக கொடுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு ஐந்தாவது ஆறாவது மாதங்களில் ஒரு முறை கொடுக்கறது ரொம்ப நல்லது. ஏன்னா அந்த நேரத்தில் கிழங்கு இறங்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி ரெண்டு மூட்டை phytocil ரெண்டு கிலோ humach ஒரு மூட்டை growmag கொடுக்கலாம். சரி, எனக்கு செலவு அதிகமாகுதுன்னு நினச்சிங்கன்னா ஒரு மூட்டை phytocil ஒரு கிலோ humach, ஏன்னா அந்த நேரத்தில் கிழங்கு இறங்குது, கண்டிப்பாக ரெண்டு கிலோ humach கொடுக்கறது ரொம்ப நல்லது. அப்போ ரெண்டு மூட்டை பதில் ஒரு மூட்டை ஒன்றா phytocil போட்டுங்க, ரெண்டு கிலோ humach ஒரு மூட்டை growmag சேர்த்துக்கோங்க. அதுவும் கூட நீங்கள் ஏ எந்த ஃபெர்டிலைசர் வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் நீங்கள் வந்து ஒரு சிலர் வந்து பொட்டாஷ் போடுவாங்க, அது போட்டுக்கலாம், எஸ்எஸ்பி போடலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ஃபேக்டம்பாஸ் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் வந்து நீங்கள் சேர்த்து இதனோடவே யூஸ் பண்ணலாங்க. இதனால் என்னென்னா இந்த ஃபஸ்ட்டு மாதம் கொடுக்குறதும் அஞ்சாவது மாதம் கொடுக்குறதும் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மாதம் கொடுக்கும்போது உங்களுக்கு பூச்சி நோய் தாக்குதல் ஆல்மோஸ்ட் ஃபிஃப்டி பர்சன்ட் குறைஞ்சிரும். வழக்கம் போல தான் ஒரு செடியில் ஒரு கோட்டை உருவாக்கும், சாறு உறிஞ்சும் பூச்சிகள் தாக்குதல் குறைக்கும். அதுக்காக தான் நம்ம phytocil வந்து ரெண்டு முறை கொடுக்க சொல்கிறோம். ஓகே, அடுத்து மகசூல் நல்லா சேர்ந்து வரும், இலை நல்லா பிரைட்டாக இருக்கும், பச்சையத்தை நல்லா சேகரிக்கும், செடி வந்து எப்பயுமே வந்து பார்க்குறதுக்கு பச்சை பசேல்னு நல்லா இருக்கும். அதனால் வந்து கிழங்கு ஊறுறது நல்லா ஊறுங்க. Okay right. அடுத்து பார்த்தீங்கன்னா இது எப்படி வந்த பின்னாடி கண்ட்ரோல் பண்ணுறது. இப்போ பூச்சிகள் வந்து பார்த்திங்கன்னா மாவு பூச்சி, செதில் பூச்சி, அடுத்து வந்து வெள்ளை. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரைசோ கியூர்னு கொடுக்குறோம். அது வந்து ஒரு லிட்டர் தண்ணிக்கு ரெண்டரை மில்லி இல்லை பத்து லிட்டர் தண்ணிக்கு இருபத்தஞ்சி மில்லி கலந்துக்கணும். அது கூட நோய் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்துட்டு phytophos ஒரு ஐம்பது மில்லி, mask வந்து ஒரு முப்பது கிராம், கூட வந்து டானிக் வந்து don_plus, phytocil ஒரு நூறு கிராம், don_plus வந்து ஒரு பத்து கிராம். இதை கலந்து நீங்கள் தெளிக்கும் போது ரொம்ப அருமையான ஒரு கண்ட்ரோல் இருக்குங்க. இப்போ phytocil வந்து நம்ம ஸ்ப்ரேயிங் கிரேடு கொண்டு வந்திருக்கோம். அதை நீங்கள் சேர்த்து தெளிக்கும் போது பார்த்தீங்கன்னா மேலே இருக்கிற சாறு உறிஞ்சும் பூச்சிகள் நல்லா க உங்களுக்கு கண்ட்ரோலும் ஆகுது, பயிரும் நல்லா தெளிவாக வந்துடும். ஓகே, இப்போ நான் நோய்க்கு மருந்து சொல்லியிருக்கேன், பூச்சிக்கு மருந்து சொல்லியிருக்கேன். லைட்டாக தான் இருக்குது, எனக்கு வந்து பூச்சி தாக்குதல் லைட்டாக தான் இருக்குன்னா அப்போ நீங்கள் ரைசோ கியூருக்கு பதில் cureandcare ஐம்பது மில்லி, phytophos ஐம்பது மில்லி, mask ஐம்பது கிராம், phytocil ஐம்பது கிராம், கூட வந்து don_plus வந்து ஒரு பத்து கிராம் கலந்து தெளிக்கும் போது ஒரு தெளிவான நல்ல செடியை உங்களால் உருவாக்க முடியும். நல்ல மகசூல் வரும், கண்டிப்பாக பாயிண்ட்டும் நல்லா வரும். உங்களோட எந்த மண்ணாகனாலும் மகசூல் கிழங்கு நிறைய இறங்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் அந்த humach போட சொல்கிறோம். அது போடும்போது பார்த்தீங்கன்னா நிறைய வளர்ச்சி, கிழங்கு வளர்ச்சியும் நிறைய வந்து கிழங்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இந்த மரவள்ளி சம்பந்தமான வீடியோ போட சொல்லி நிறைய நண்பர்கள் கேட்டதால் இந்த வீடியோ போட்டிருக்கோம். இதில் வரும் சந்தேகங்களை எங்களோடு பகிருங்கள். நன்றி நண்பர்களே.